சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம்ம சாமி இயேசுவின் பிறந்த நாளாம். சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம்ம சாமி இயேசு பிறந்த நாளாம். ஆனந்தமாய் ஆர்ப்பரித்து கொண்டாடிடும் ஆனந்த கிறிஸ்மஸ் பண்டிகை நாளாம். ஆனந்தமாய் ஆர்ப்பரித்து கொண்டாடிடும் ஆனந்த கிறிஸ்மஸ் பண்டிகை நாளாம். ஆனந்த நாள் இது ஆனந்த நாள். சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம்ம சாமி இயேசு பிறந்த நாளாம். சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம்ம சாமி இயேசுவின் பிறந்த நாளாம். சாதிமத வேதத்தை உலகை விட்டு ஓட்டிட, சகோதர அன்பினை நமக்கு விளக்கி காட்டிட. சாதிமத வேதத்தை உலகை விட்டு ஓட்டிட, சகோதர அன்பினை நமக்கு விளக்கி காட்டிட. சந்தையான தேவாலயம் பரிசுத்தமாக்கிடும், சந்தையான தேவாலயம் பரிசுத்தமாக்கிடும். சத்திரத்தின் தொழுவத்தில் இயேசு பிறந்த நாள், சத்திரத்தின் தொழுவத்தில் இயேசு பிறந்த நாள். ஆனந்த நாள் இது ஆனந்த நாள். சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம்ம சாமி இயேசுவின் பிறந்த நாளாம். சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம்ம சாமி இயேசுவின் பிறந்த நாளாம். இருளின் மாந்தருக்கு வெளிச்சம் தந்து உதவிட, இன்பமான வாழ்வினை எல்லோருமே பெற்றிட. இருளின் மாந்தருக்கு வெளிச்சம் தந்து உதவிட, இன்பமான வாழ்வினை எல்லோருமே பெற்றிட. நீதியான ஆட்சியே எங்கும் அமைந்திட, நீதியான ஆட்சியே எங்கும் அமைந்திட. நித்தியரே பாலனாய் பூமியில் பிறந்த நாள், நித்தியரே பாலனாய் பூமியில் பிறந்த நாள். ஆனந்த நாள் இது ஆனந்த நாள். சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம சாமி இயேசுவின் பிறந்த நாளாம். சந்தோஷம் தந்திடும் திருநாளாம் நம சாமி இயேசுவின் பிறந்த நாளாம்.